என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசன்னத்தை வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் உணரச் செய்தருளும் எங்கள் முன்னும் எங்கள் பின்னும் எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நொடியும் எங்களை அவர் பாதுகாத்திடவும் பராமரித்திடவும் வழி நடத்திடவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசன்னத்தை வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் உணரச் செய்தருளும் எங்கள் முன்னும் எங்கள் பின்னும் எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நொடியும் எங்களை அவர் பாதுகாத்திடவும் பராமரித்திடவும் வழிநடத்திடவும் நடத்திடவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசன்னத்தை வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் உணரச் செய்தருளும் எங்கள் முன்னும் எங்கள் பின்னும் எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நொடியும் எங்களை அவர் பாதுகாத்திடவும் ஆல் mighty ever living காட் who have made all those reborn in Christ a chosen race and a royal priesthood Grant us, we pray, the grace to will and to do what you command, that the people called to eternal life may be one in the faith of their hearts and the homage of their deeds. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever living God, who have made all those reborn in Christ a chosen race and a royal priesthood. Grant us, we pray, the grace to will and to do what you command, that the people called to eternal life may be one in the faith of their hearts and the homage of their deeds. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever living God, who have made all those reborn in Christ a chosen race and a royal priesthood, grant us, we pray, the grace to will and to do what you command, that the people called to eternal life may be one in the faith of their hearts and the homage.